Shalu media. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன ரீகேப் செய்ய போகிறேன்னா பொங்கல் தாங்க. நைட் டைமில் பொங்கல் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரை வச்சுட்டு நான் வந்து 3 டம்ளர் அரிசியும் பச்சை பருப்பு சிறுபருப்பு, சிறுபருப்பு அது ஒரு பாக்கெட் தான். இப்போ நான் கடையில் தான் வாங்கினோம். சிறுபருப்பு காலி ஆகிடுச்சி. ஒரு பாக்கெட் கலந்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அரிசி நல்லா 3 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் உடச்ச கடலை போட்டு தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். சட்னி அரைச்சிட்டு பொங்கல் நல்லாயிருக்கும்ல, சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், சட்னிக்கும் நல்லாயிருக்கும். நான் செய்கிற விதத்தை பாருங்கள். ஆனால் நெய்யெல்லாம் ஊற்றாம செய்கிறேன். நைட் டைமில் நெய் ஊற்றுனா ஒரு மாதிரி இருக்கும், பசங்களுக்கு ஜீரணமாகாதுல்ல. இருக்கிறத வச்சு சமைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வாங்க போகலாம். நல்லா குக்கரு இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாங்கள்லாம் நைட் டைமில் தாங்க பொங்கலே சாப்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நைட் டைமில் சாப்பிடவே. இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சூப்பராக. கடுகு நல்லா பொரியுது. அதுக்கப்புறம் இங்கே இது சீரகமும் மிளகு கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன் நான், ரொம்ப போடல. எப்படியோ கீழே தான் போடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. மிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு செம்ம ஸ்மெல்லு வருது சூப்பராக. லைட்டாக அப்புறம் வந்து லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுட்டு, ரொம்ப மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா அப்புறம் வந்து பொங்கல் மஞ்சள் கலரில் ஆகிடும். அதனால் கம்மியாக போடணும். அவ்வளோதாங்க. இப்போது தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றணும் பொங்கலுக்கு. அப்போ தான் சாப்பாடு குழையும், குழஞ்ச மாதிரி வரும் அரிசி. நான் நிறையவே ஊற்றிக்கிறேன். சூப்பராக செம்ம வாசனை, வீடு ஃபுல்லாக பொங்கல் வாசனை. அவ்வளோதாங்க. இது கொதித்த மாதிரி கொதிச்சு பார்த்துடலாம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி இருத்துட்டு இல்லாட்டி அப்படியே கூட போட்டுக்கலாம். அரிசியை போட்டுக்கலாம்.
நைட் டைமில் சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். பொங்கல் காலையில் தூங்குறதை விட நீங்கள் நைட்டில் நல்லா தூங்கி எழுந்துட்டிங்கன்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். சூப்பராக ஈஸியாகவும் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு அவ்வளோதாங்க. நான் எல்லா அரிசியும் போட்டாச்சு. ஏன்னா ஃபோன் வச்சுட்டு என்னால் போட முடியல. அப்புறம் ஃபோனை போட்டேன்னா அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இப்போது உப்பு கொஞ்சம் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு கரைக்கிற மாதிரி போட்டால் தான் பொங்கல் வெந்ததும் சரி சமமாக ஆகிடும். தண்ணி நிறையவே ஊற்றணும் எக்ஸ்ட்ராவே பொங்கலுக்கு. ஏன்னா சாப்பாடு குழையணும்ல. அவ்வளோதாங்க. இது ஒரு 2-3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, விசிலே வந்துடுச்சு. இப்போது ஒரு 3 விசில் கழித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சட்னி அரைக்க போகிறோம். தேங்காய் சட்னி. தேங்காவை போட்டுக்கலாம் மிக்சியில். தேங்காய், உடச்சக்கடலை, அதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. சரியா? இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். ரொம்ப போட்டால் உப்பு கரைக்கும், சரி சட்னி கரைக்கும் உப்பு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு அவ்வளோதாங்க, சட்னி சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கலாம். இப்போது குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சட்னி தாளிக்கலாம். இப்போது எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்றக்கூடாது எண்ணெய். கடுகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தான் பச்சை மிளகாய் போட்டுட்டேன்ல, அதனால காரம் கம்மியாக தான் போடுவோம், சாப்பிடுவோம் நாங்கள். அவ்வளோதாங்க.
சட்னி ரெடி. சுட சுட. அதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது பொங்கலை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பொங்கலை திறக்கலாம். ஆஹா, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பொங்கல் ரெடி. சுட சுட பொங்கல் ரெடி. வாங்க நீங்கள் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.